செம்பொ னடிச்சிறு கிங்கினியொடு சிலம்பு கலந்தாட. செம்பொ னடிச்சிறு கிங்கினியொடு சிலம்பு கலந்தாட. திருவரை அரைஞாண் அரைமணியொடு மொழி திகழரை வடமாட. திருவரை அரைஞாண் அரைமணியொடு மொழி திகழரை வடமாட. பைம்பொன் சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட. பைம்பொன் சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட. பட்டநுதற் பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. பட்டநுதற் பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. கம்பி விதம் பொதி குண்டல முங்குழை காது மசைந்தாட. கம்பி விதம் பொதி குண்டல முங்குழை காது மசைந்தாட. கட்டியு சூழிய முச்சியு முச்சி கதிர் முத்தொடு மாட. கட்டியு சூழிய முச்சி முச்சி கதிர் முத்தொடு மாட. வம்ப வலத்திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை. வம்ப வலத்திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை. ஆதி வைத்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை. ஆதி வைத்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை. ஆதி வைத்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை.